நானா மாறி மாறி முத்தத்தாரே. மாம்பழ கண்ணத்திலே நானா மாறி மாறி முத்தத்தாரே.
ஏண்டா என்னடா வச்சிருக்கிற முன்னாடி?
என்னடிக்கு? ஐயோ, என் புடிக்க புடிச்சிட்டு கூதி மகளா.
டேய் டேய் குமார, இம்முக்கண்டுக்கு இருந்துக்கே இவ்வளவு வேலை பண்றிய, இன்னும் ஒரு அரை அடி சேர்த்து தான் என்னென்ன வேலை பண்ணி பண்ணி
ஆ. போடா கூதி மணி போய் உக்காடுறா. ஹே மங்கம்மா உன் பேரு மதுரையில வைகையாறு. மங்கம்மா உன் பேரு மதுரையில வைகையாறு. வைகையாற்றில் குளிக்கும் போது என் மங்கம்மா, என் செல்லம்மா, என் பொன்னம்மா, அங்கே வைகமணி அரிக்குதாடி செல்லம்மா.
சாட்டைங்க எங்க போய் சாட்டை எங்கடா போய் விடுற?
எனக்கு தெரியல. ஐயோ, ஏ ஏ கூதி மகளே, நம்மள வாக்க.
நல்லா இருக்க போவே.
காலைல வீட்டுக்கு போக மாட்டேன்.
கண்ணு ரெண்டு நோய் கையில் கொடுத்துருவாங்க கொட்டை கஷ்ட பையா.
நானு பாட்டி தான் படுத்துன்னு போனான்னு பார்த்தேன். அங்க பார்த்தா எங்க அக்கா படுத்துன்னுக்குறானா என்ன? ஆனால் பாப்பா, இப்படி எல்லாம் உன்னை பார்த்தா தோண்டி விட்டது.
சொல்லு.
உனக்கு ஏதாவது தோணுதா?
உன்னைய பார்த்தா என்ன தெரியுமா வந்து ஊதி வாய வர கொல்லையில கம்பெடுத்து மச்சான் கொள்ளு கட்ட செஞ்சுக்கிட்டேன்.
ஆ சொல்லு.
வாங்க என் மாமா, வாங்க என் மாமா, வாங்க. கொல்லையில கம்பெடுத்து மச்சான் கொள்ளு கட்ட செஞ்சு தரேன். வாங்க என் மாமா, வாங்க என் மாமா, வாங்க. மச்சான், அப்படிதான் இருந்தாலும் கொல்லையில கம்பெடுத்து கொள்ளு கட்ட செஞ்சு தரேன், வாங்க போலாம்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ
கொல்லு காட்டா தின்னாதானா
போடி
ஓடி.
சுபேஜெயம்.
ஆ ஆ
இதே நேரத்தில் பாரதம் இருந்த பொன்னாடாக விளங்கக்கூடிய முருக்கமல்லத்திலிருந்து விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணா, நமக்கெல்லாம் நம்மளுடைய கண்ணன் அண்ணா,
ஆ ஆஹா ஆ யாரு? ஓ
தமிழ் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது கண்ணன் அண்ணா பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா, அவர்தான் தமிழ் பூக்கள் வேலை செய்யறவரு.
ஏய், தமிழக அரசு போக்குவரத்து கழகம்டா.
போக்குவரத்து கழகத்தில். ஆ ஆ
போக்குவரத்து கழகத்திலே பணிபுரிந்து வரக்கூடிய கண்ணன் அண்ணா பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா, ஆறுயிருக்கு மேலான அண்ணா.
ஒரு அன்போடு, ஆமா, ஒரு அன்போடு பாசத்தோடு வந்து
அவர் எங்கே இருந்தாலும் வந்து விடுவார். ஆனா இன்று இன்றைக்கே அவருக்கு போன எதுவும் செய்யல, இருந்தாலும் நம்மளை பார்க்கறதுக்காக வந்துக்கிறார்.
அவரே வந்துட்டாரு.
அப்படி.
அப்படியே அன்போடு வந்து நாடக குழந்தைகளை காண வேண்டும், அவர்களிடத்திலே இனிமையான வார்த்தைகளை பேச வேண்டும், அவர்கள் ஆடக்கூடிய நாடகத்தை கண்ணால் காண வேண்டும் என்று சொல்லி வந்து இந்த நாடகத்தை இரவிலிருந்து இது வரைக்கும் பார்த்தாரு.
ஆமா. ஆ ஆமா,
இப்ப காலையில் வேலைக்கு போன டியூட்டிக்கு போன நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்றது.
கண்டிப்பா. என்ன போய் ஒரு தெரியல ஆண்டவா, நான் போயிடுறேன், அவருக்கு பதில் விடு.
ஏன்டா டேய், அவர் கண்டக்டரா?
ஆ ஆ சரி.
அப்படி அப்படி அண்ணாராகப்பட்டவர் இந்த பாரத மேடையிலே மேடையிலே பணத்தை கொடுக்க வேண்டும், அம்மன் பேரை சொல்லி வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி பணத்தை கொடுத்திருக்க எல்லாம் வல்ல இறைவியாக விளங்கக்கூடிய நம்மையெல்லாம் காக்கக்கூடிய குருச்சத்திர கோலாகாலி பாஞ்சாலி அம்மனாகப்பட்டவர் அண்ணனாகப்பட்டவர் செய்யக்கூடிய தொழிலாகப்பட்டதை மேலோங்கி வளர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ
என்றென்றும் அவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து என்றுமே அவரை நோய் பிடி சாக்காடு இல்லாமல் காக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
ஆ ஆமா. ஆ அவர் காலையில் அந்த கண்ட்ராக்ட் வேலைக்கு போனாலும் தூக்கம் வராது.
அவரால் கொடுக்கக்கூடிய காட்சி நாடக மன்றத்திற்காக. ஆ
நம்ம திரௌபதம்மா பாஞ்சாலி அம்மா அவரை காக்கணும். ஆனால் எவ்வளோ கொடுக்குறாரோ, யாருக்கிட்ட காசு எப்படி வாங்குறாரோ தெரியாது. அதனால கொஞ்சம் பார்த்து சில்லறை கரெக்டாக பார்த்து கூடியப்பா கண்ணா.
டேய், அவர் தான் கரெக்டா கொடுத்துடுறாரா?
ஆ சரி.
சரி
அதனால பாப்பா அப்படி இருந்தாலும் ஆ யார் என்று விளக்கம்.
சொல்லட்டுமா?
ஆ ஆ
சோழ குயில போல அட பருவமோடு அட பருவமோடு நாதி வந்தேன் இந்தியமாக நாதை நாடி வந்தேன் நாதைய மாறி வந்தேன் இந்தியமாக நாதைய மாறி வந்தேன்.
மின்னாலை போல, ஜோதி மின்னாலை போல, தானா குயிலா மயிலா எனவே, தானா குயிலா மயிலா எனவே, தானா குயிலா மயிலா எனவே. அப்படி இருந்தாலும் இதுக்கு முன்னதாக வந்தானே யார் சொல்லு?
ஆ ஆமா, அவர்தான் உங்க அக்கா.
சாட்சாதி எம்பெருமான்.
ஆ ம் சரி.
அவருக்கு மனைவியா இருக்கக்கூடிய என்னுடைய பேரோ ராதை.
ஆ ஓ ராதை.
ம் அப்படி இருந்தாலும் ஏதோ காரணமாக அக்கா அனுப்பிட்டேன்.
ஆஹா சரி. ஆ ஆ அதனால என்ன தங்கச்சிங்கிறாளா?
போய் சொல்லிட்டு வா.
இருடா, சின்ன பாப்பா பாட்டு பாடுறா.
ஆ தங்கச்சியை கூப்பிடு போ.
ஆ கூப்பிடு.
ஆ வாங்கடி
பின்னோட போடுறா, பாப்பா போடுவாங்க ரெண்டு பேரும்.
வாங்கடி வாங்காடி பெண்டுகளா, வாசமுள்ள செண்டுகளா, ரெண்டு பேரும் நடுவில் நின்று மூணு பேரும் முக்கு காணும்.
டேய்
காலையில அவங்களுக்கு நக்கமாட்டா பையா
உக்காரா பாரு.
ஆகாதவங்க மேப்பிரப்பா அருக்கு தெரியாதவங்க ஐம்பது.
சொம்பேடு.
பின்னோட போடு, பின்னோட போடு.
ஆ
ரங்கவன் தனக்கு சாதி.
பாப்பா
டேய், கையில.
பாப்பா. ஏய் என்ன?
என்னடா என்ன நினைச்சிருக்கிற?
ஐயோ எப்பா.
குட்டி, இன்னைக்கு நாங்கெல்லாம் தொடப்பத்துல எண்ணி முந்நூறு அடி அடிக்குவான்.
ஆ
இந்த தினத்தை நாளை கூப்பிட்டிருக்காரு, போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு வரியா?
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன ஆகும்டா?
சுபமேசியம்.
ஆ
இதே ரத்னமையா அவர்கள் விழாவிலே கலந்து கொண்டு இந்தியன் கேஸ் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு உண்மைதானா?
ஆமா. ஆ
அன்னார் விழாவிலே கலந்து கொண்டு ஐம்பது ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமா.
எல்லாம் வல்ல பத்தினி பாஞ்சாலி அம்மனும் சாட்சாதி எம்பெருமான் மேல் கொடுக்க அக்கடவுளோ அன்னார் குடும்பத்திற்கு அஷ்ட பாக்கியத்தை கொடுத்து ரசிக்கொடி ஆண்டவனை பிரார்த்தனை செய்து
ஆ
சோபாதியா ஐயா, நான் எங்க வீட்டு ஒரு கேஸ் காலியாகிற மாதிரி இருக்குது, ஒரு சிலிண்டர் கொடுக்குறியா? ஹலோ
தாய்
ஐயா. ஆ சாமி, உங்க மனைவி வந்திருக்கிறார்கள்.
ஐயாவா சாமியா?
அழைத்து வா.
ஆ வரட்டுமா? ஆ வாங்கடியா.
ஏண்டா போய் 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 அந்த புளிங்கிட்டே நிக்கிறியா?
ஆமா வாங்கம்மா.
நான் நல்லா வசவசமா கேட்டு போடுவேன்.
இல்லைம்மா, நீ புண்ணு போட்டுருந்தா அதனால தான்.
என்ன புண்ணு போட்டுருந்தேன்?
சீ பின்னு பின்னு போட்டுருந்தா.
நடப்போலாம்.
ஆ போலாமா?
ஆ.
ஆ.
காதோரலோலாத்தி கதை சொல்லுங்கம்மா, காதோரலோலாத்தி.
ஆனால் வந்த கண்ணா
ஓய்கோ எனதருமை தேவியே நாராயண சுவாமி நாராயண.
என்ன? நான் போவ ஆம்பளையா நீ ஆம்பளையா? நான் உங்களுக்கு
நீ என்னடா உன் கூட உக்காந்த?
ஏய் ஏய்
நீ சொல்றியம்மா, அம்மா.
ஏய், நீ கூப்பிடுடா.
அப்பா கூப்பிடு.
நீ சொல்றீ தங்கம். ஆ சரி
என்னது?
அவரு சொல்லு.
ஏய், கூப்பிடு மறுபடியும். அந்த பாப்பா கூப்பிடாம
சாமி மாமனே.
என்ன அழகா கூப்பிடுறா பாடுறா டேய். கூப்பிடுற காய் கேட்கிறியா?
சுவாமி
வாடா, என் சூத்த நக்குறா.
உல்லாசருபரே. இந்த உல்லாச ரூபரே, இந்த உலகம் போற்றும் உத்தமரே என்று மன்னா.
எனது மன்னா.
என்னை தேடியே வரவழைத்தேன். என்னை தேடியே வரவழைத்த மன்னர் மன்னார் உமது பாதம். இந்த தோரகையில் உங்களை கண்டு இந்த தோரகையில் உங்களை கண்டு எல்லோரும் அடிவணங்க நல்லாதார் மனதை கொண்டே தேவிமார்கள் போற்றி செய்தோம்.
மலரெடுத்தேன் உன்னை அணிவதற்கு மன்னா மனமகிழ்ந்தேன் சாமி அணைவதற்கு உன்னை அணைவதற்கு.
அப்பா காலு ஏய்
சேஷசயனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சிங்காரா
எர்ரி கால சிக்கையா
மாமா வா.
தேவி, என்ன வார்த்தை?
உடைய பாதார விந்த கமலத்தில் கங்கை யமுனை கோதாவரி என்று சொல்லப்படியான அனைத்து நதிகளில் இருந்த தீர்த்தங்களை கொண்டு வந்து மன்னா சிந்து சிந்து நதியில் இப்பதான் தடை போடுங்கிறாங்க, போய் தண்ணி எடுத்துவாங்க.
ஆமா. ஏய் ஏ ஏண்டி சிந்து நதியை விட்ட?
அப்படி இந்த நதியில் இருக்கக்கூடிய தீர்த்தங்களை கொண்டு வந்து உங்களுடைய பட்டக்காலை கழுவி பண்ணி
கொண்டு வந்து கழுவி சொல்றிய
அவங்க ஓட்டை என்ன சொல்றாங்க அதுக்குள்ள. அப்படி மல்லிகை உள்ளில்லை மனமுள்ள பாரிஜாதத்துடனே ஐந்து பாரிஜாத மலர்களையும் உங்களுடைய பாதத்தில் சாட்டி உங்களுடைய தேவி லட்சுமி வணக்கங்க.
உடனே. ஆமாம். எல்ரி மேல. ஏய் நீ என்னடி சொல்ற? இரு, நீ என்னடி சொல்ற?
வணக்கம்.
வணக்கம்.
கெட்டியா சொல்லுமா பாபா.
எழுதுரு மேல் தேவி மாறலாம்.
சொல்லு மாமா.
ஓடோடி வந்து உள்ளன்போடு பணிந்தபடினால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா தேவி?
சொல்லிதான் ஆமா.
நான் செய்த தவமோ நல்ல என் மகர் செய்த புண்ணியம் தானோ என இன்றே எனது தாயார்.
செய்த தபபலம் இதுவும் தானோ. ஆசையா எனக்கு வாய்த்தே என்னருமை தேவி கேளாய், வசமாய் ஓடி வந்து என்னடி பணிந்ததாலே வாழ்குவாய் பெண்ணே. மாதேனி வா வா வா, வளமும் நலமும் நிஜமும் வாழ்க மாதேனி வா வா. கோதேனி வா வா வா, வளமும் நலமும் நிஜமும் வாழ்க கோதேனி வா வா. கோடி காலம் கோடி கால பார்வதி மாதாமன் கால
பாரியம்மா கடைசியா வந்தப்ப எங்கேயோ உட்காந்துக்கிறானே.
என்ன புள்ள உக்கார வச்சு
டேய் பையா, அவனை கூப்பிட்டு உள்ள ஏய் இவன் இளமல.
எந்த வழி உன் கூதிய வாங்கிக்க.
அப்படி இருந்தாலும் தேவி, ஏ பாத்தியாடா என் குடும்பத்தை?
சாமி சூப்பர் சாமி, உன் குடும்பம் அழகா இருக்குது சாமி.
ஓய் எப்படி அப்படி இருந்தாலும் தேவி மாறலா.
அங்க வை சங்க வை பொங்க வை
ஏன் லட்சுமி
இருங்க, பிள்ளைக்கு பணம் கொடுத்துங்கிறாங்க.
ஓடி ஓடி வந்து என்னடி பணிந்தபடினால் கடல் சூழ்ந்த உலகத்தில் ஆண்டவனுடைய அருளை பெற்று சுபமும் கீர்த்தியும் பெற்று பூவும் பொட்டும் தரித்து மாங்கல்யம் தரித்து மகராசியாக வாழ்குவாய் என்று ஆசீர்வாதம் பெண்ணே.
ஆ
பூவும் பொட்டும்.
மண்ணா இந்த கேஸ் வசந்த், கேஸ் வசந்த் பணத்தை கொடுத்துங்கிறா பாப்பாவுக்கு.
சுபமேஜயம். இதே வசந்த் ஐயா, இந்திய இந்தியன் சிலிண்டர் கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய வசந்த் ஐயா அவர்கள் கடவுளை போல் உள்ளம் கொண்டவர்கள்.
ஆமா
ஆமா,
அனைத்து வேடங்களுக்கும் ஐம்பது ஐம்பது ரூபாய், பாப்பாளுக்கு நூறு ரூபாய், அனைத்து வேடத்திற்கும் பணத்தை கோர்த்துள்ளார்.
கொடுப்பதற்கு ஒரு மனம் வேண்டும்.
அன்னாருடைய அன்பு உள்ளத்திற்கு இவர் எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமா
இவர் பணம் எப்படி மனம் வந்து கொடுத்தாரோ அதை போல் போகக்கூடிய விளத்தி இடத்திலே அவருக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல பத்தினி பாஞ்சாலி அம்மனை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஆமா,
அன்னவராக கொடுக்கக்கூடிய காஞ்சானம் நாடக மேடைக்கு
ஆ
மண்ணா
தேவி
சிவாலயம்
ஏன் திடீர்னு கூப்பிடுற?
வாடாங்க.
ஏ சாமி, என்ன சாமி
என்னடா கேக்குற? என்னமே கேட்டிய?
ஏய்
அதுக்குள்ள மறந்துச்சு சாமி.
ஏய்
இல்லைங்க, எல்லா நாளும் எம்மா எங்க மேல கால் போடுமா கால் போடுமான்னு சொன்னான்.
ஆ
நாங்க வந்துன்னு குட்டி என்னைக்கா இருந்தாலும் ஒரு பொம்பளைங்க மறுபடியும் வீட்டுக்கார கேட்காம எந்த வேலையும் செய்ய மாட்டேங்க, எங்க வீட்டுக்கார கேட்காம ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க, உங்க வீட்டுக்கு வர மாட்டேங்க, கால் போட மாட்டேங்கன்னு சொன்னேன்.
ஆ
இன்னைக்கு நீ வந்து நீங்க நேரம் அதை கேட்கலாமா வேணாமா கேட்கலாமா
டே
தா
வேணாமா?
ஆ
எப்பா, நான் என்ன சொல்றேன்னு தெரியுமா? எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டம், வறுமை
வறுமை. ஆ
நாலும் போட்ட புள்ளைங்க.
வறுமை கோட்டு கீழே இருக்கிறேன்.
ஆ
நானும் பொட்ட பிள்ளைங்களே பெற்றுட்டேன்.
சரி.
எங்கள் வீட்டில் ஒரு பணம் காசு தங்கறதில்ல, குடிக்கிறது கூழுக்கிறதில்ல.
ஆ ஆ
அதனால் லட்சுமி லட்சுமின்னு சொல்கிறீங்களே, லட்சுமின்னா பணம் எல்லாமே வந்து சேருமா?
ஆமா. ஆ
அதனால் உன் பொண்டாட்டி ஒரு நாளைக்கு என் மேலே வந்து கால் போட சொல்லு சாமி.
அப்படிதானே?
ஆ ஆ
வாங்கடி, எங்கடிக்கிறீங்க?
ஏங்க ஆ ஆ நாங்க சாதாரணமா கால் போட மாட்டோம்.
பையன் ரொம்ப ஆசைப்படுறான், அதனால போடுங்கடி அவன் மேல காலு. ஆ பின்ன என்ன பண்ண பாட்டு பாடு.
அவங்க வீடு அவங்க வீட்டுக்காரி சுத்தமா மொழிகி இருக்கணும், சுத்தமா கூட்டி இருக்கணும், ஒட்டை இருக்க கூடாது.
ஆ ஆ ஆ இதெல்லாம் கீதா
வீட்டுல விளக்கேத்தி வச்சிருக்கணும் அஞ்சு மணிக்கு.
ஆ இருக்குது சாமி.
பொழுது போனா வாசிப்பட்டி மேல உட்காரக்கூடாது.
அவன் உக்காரதில்ல, நாங்கள் அவன் ஏற்றணும் எல்லாம்
ஆறு மணிக்கு மேல விளக்கேறணும். நாலு மணிக்கு இருந்து வாசல்ல சாணி போடணும்.
செவ்வாய் வெள்ளிக்கிழமை உப்பு மஞ்சள் கொடுக்கக்கூடாது யாருக்கும் ஆறு மணிக்கு மேல.
பண்ணிக்கிறோம். அவன் கொடுக்கறதில்ல, அப்படிலாம் கொடுக்குறது
ஏ சரி, ஆ போடுங்கடி போடுங்கடி.
சரி, அது மட்டும் பத்தாது, உங்களை கோரி அவன் நிச்சயம் பாதத்தை பணியணும்.
என்ன அடி நீ? கும்பிடுறி கும்பிடுறாச்சி
கும்பிட்டியா? இந்த நவுந்து நில்லுன்னு
சாமி.
கும்பிடுறா, என் காலை கும்பிடுறா.
கும்பிடணுமா?
ஆமா
ராதா ரமண கோவிந்தா.
போடி கால்
ஒரு காலை போடுங்கடி நல்லா.
போதுமா கால் போடுதே, போடி கால் நல்லா.
ஏன் இருக்குது அம்மா, நீ காலும் போட வேணாம், என் மேல போலும் போட வேணாம். ஐயோ ஐக்குடி அம்மா,
ஏலே அது ஆபரேஷன் பண்ண போற போடாதாங்க.
ஏற்கனவே ஆபரேஷன் கேஸ்.
நீ என்னத்துக்கு ஆபரேஷன் செஞ்ச? செஞ்சா செய்யாத வேண்டியதானே எப்பா?
டேய் மொத்தமா ஆபரேஷன் ஆகாத புள்ளைக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க.
சரி அம்மா,
மன்னா
தேவி, டேய் போடா அந்த பக்கம் போடா.
உன் குடும்பத்துல என்ன வரதில்லை,
அப்படி இருந்தாலும் உங்களை
உங்க குடும்பத்துல என் துணியை வைக்க
உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
மன்னா வாரு வாரு வாரும் என்று சொல்லி வாரு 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 என்று நாங்கள் இன்ற தினத்திலே என்றுமே இல்லாத தினம் எப்படி என்றால் தேவிமாரெல்லாம் வாரு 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 வாருன்னு சொல்லி வாருங்கள் என்று சொல்லி என்ன காரணம்?
ஆமா, வடமதுர போக வேண்டி
வடமதுரை அன்னார் பலராம சக்கரவர்த்தி தேவிமார்களோடு வரும்படி உத்தரவு. அடி சிக்கல, எங்க அண்ணன் பேரை சொன்னீங்க என்ன ஏகத்தை பிடிச்சிக்கணும்.
எனக்கு மாமா மேல அப்பா வந்து ஆசையா ஒரு கவனம், ஒரே வெக்கமாக்குது எனக்கு.
உங்க அண்ணன்கிட்ட போடி, எங்க அண்ணன்கிட்ட போவாத, நீ யாருக்கிட்ட போக போற?
மாமா அண்ணங்கிட்ட போனா கேட்க மாட்டியா?
எங்க மாமனே மாமா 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 உங்க அண்ணன் கோவக்காரன், என்ன புடிச்சு அடிச்சு விட்டா நான் என்ன பண்ணிட்டோம்?
இந்த புடி வந்து அட்டமா அடிச்சு அண்ணன்கிட்ட புடியா பாடி பிடி அடி.
சொல்லு மாமா.
எங்க அண்ணன் கோபமா, எங்க அண்ணார் கோபப்பட்டதை உண்டானால், வாய் விட்டு சிரித்ததை உண்டானால் அவ கம்மன் ஆயிடுவான்.
ஆ ஆ டேய் தித்தியா, ஆ என்ன பண்ணணும்?
சிரிக்கணும்.
சிரிக்கணுமா?
ஐயோ ஏண்டி இதுக்கு மூணு தான் இப்படி, அது ஒண்ணு அப்படி, நீ என்ன வழி எப்படியோ.
இந்த சிரிப்பு போதுமா?
போதும் போதும், போகலாமா?
சரி நடப்பலாம் போலாம்.
வடமதுரை தன்னை தேடி. டேய் பையா கவலன், டேய் டேய் சிச்சா.